அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா இந்த நாள் இனிய நாளாகாமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் தொடர்ந்து உடல்ல இருக்கக்கூடிய இந்த ஆற்றல் மையங்கள் சோ நம்மளுடைய எனர்ஜி பாடின்னு சொல்லுவோம் சோ இந்த ஆற்றல் உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள் இந்த சக்கரங்களில் என்னென்னலாம் பாதிப்புகள் வந்து உண்டாகலாம் அந்த மாதிரி உண்டாகும் பொழுது நமக்கு உடல் அளவிலையும் மனதளவுலையும் என்னென்னலாம் பிரச்சனைகள் உண்டாகும் அதை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஸோ அந்த வகையில் இன்னைக்கு இருதய சக்கரம்னு சொல்லக்கூடிய அநாகத சக்கரம் ஸோ நமக்கு தொடர்ந்து ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனைகள் நம்மளுடைய நுரையீரலில் வந்து சளி கட்டுக்கிறது இல்லை நுரையீரலில் வந்து பாதிப்பு உண்டாகி தொடர்ந்து நம்ம நோயாளியா இருக்கிறது இதய சம்பந்தமான பிரச்சனைகள் படபடப்பு மாதிரியான பிரச்சனைகள் ஸோ தொடர்ந்து தோல்பட்டை வலி அதே மாதிரி கழுத்து பகுதியில் வந்து ஒரு அசௌகரியம் இந்த மாதிரி நோய் நிலைகளால் தொடர்ந்து நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க கூடவே வந்து படபடப்பு மாதிரியான பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஹார்ட் சக்கரம்னு சொல்லக்கூடிய அனாகத சக்கரம் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா நமக்கு ஒரு நீராகரிப்பை குறித்து ஒரு பயம் இருக்கும் ஸோ நம்மளை வந்து நிறைய இடங்களில் வந்து தவிர்த்துடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் இருக்கும் இது நிறைய பெண்கள் கிட்ட வந்து நம்ம பார்க்கலாம் ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு அன்பை கொடுக்கறதோ இல்லை வந்து ரொம்ப பெறுவதோ இந்த ரெண்டு விஷயங்கள்லையுமே அவங்களுக்கு ஒரு தயக்கம் வந்து இருக்கும் அதே மாதிரி நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் கிட்ட எப்பவுமே வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றதோ இல்லை அதீதமான ஒரு அவங்கள வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறது சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாமே வந்து மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்கள் கணவர் வெளியில போனாங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வராங்க அப்படின்னா உடனடியாக ஒரு பதட்டம் வந்துடும் அதே மாதிரி குழந்தைங்க வந்து கொஞ்சம் லேட்டாக வராங்க அப்படின்னா ஏதாவது நெகட்டிவான ஒரு எண்ணங்கள் தான் அவங்களுக்கு வரும் ஸோ இந்த மாதிரி உறவுகள் மேலே அதிகப்படியான ஒரு சார்பு தன்மை வந்து உருவாகும் இதே அந்த உறவுகள் வந்து அவங்கள சில சமயங்களில் வந்து கஷ்டப்படுத்தும் பொழுது அவங்களுக்கு அது பெருசாக தெரியாது அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை வந்து அவங்களுக்கு உருவாகிடும் இல்லாமல் விஷயத்தில் எல்லாமே ஒரு படபடப்பு உண்டாகிறது அவங்களுடைய உடம்புல ரத்த ஓட்டம் சரியா இல்லாத போது சில இடங்களில் வந்து மரத்து போகக்கூடிய ஒரு உணர்வு முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த கழுத்து பகுதிகளில் வந்து மரத்து போகக்கூடிய உணவு அதே மாதிரி வந்து கைகளில் வந்து மரத்து போகக்கூடிய ஒரு உணர்வு இந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே வந்து உருவாகும் இது கூட சுவாசத்திலேயுமே உங்களுக்கு ஒரு பெருமூச்சு எடுக்கிறதோ இல்லை வந்து சுவாசம் வந்து சரியான அளவில் அவங்களுக்கு கிடைக்காத மாதிரியான ஒரு நிலை வீசிங் ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனைகள் வந்து உண்டாகும் இன்னும் சில நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயதில் உண்டான ஒரு இழப்போ இல்லை வந்து ஏதாவது ஒரு பெரிய ஒரு வழி இருந்தது அப்படின்னா அது மீண்டும் மீண்டும் உருவாக ஒரு நிலை இருக்கும் ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலை அவங்களுக்கு உருவாச்சு அப்படின்னா உடனடியாக அவங்களுக்கு வீசிங் வரதோ இல்லை ஒரு படப்படப்பு வருதோ ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலை வந்து தொடர்ந்து இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இந்த அநாகத சக்கரம் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது இந்த அநாகத சக்கரம் அப்படின்னா என்ன அனாகதம் நம்மளுடைய அன்பு ஒரு தூய அன்பாக இருக்க போது எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாத ஒரு தூய அன்பை நம்மளுடைய நம்ம சுற்றி நபர்களுக்கும் வந்து கொடுக்க முடியுது அப்படின்னா இந்த சக்கரம் வந்து ஒரு கரெக்டான ஒரு பேலன்ஸ்டான ஒரு நிலையில இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம் ஒருவேளை உங்களுக்கு உறவுகளால் ஒரு வழி இருக்கிறதோ இல்லை உங்களுக்கு குறித்து உங்களுக்கு நிறைய ஒரு பயம் பதட்டம் வந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை ஸோ அன்பை கொடுக்குறது இல்லை வந்து அதை வாங்குறதுலையும் ஒரு பயம் இருக்குது அப்படின்னா இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மிக முக்கியமாக ஒரு சின்ன வயதிலேருந்தே இந்த பாதிப்பு இருந்தது அப்படின்னா உங்களுடைய அநாகத சக்கரம் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ இந்த மாதிரி பாதிக்கப்படும் பொழுது நீங்கள் தொடர்ந்து எனக்கு வந்து வீசிங் இருக்கிறதோ இல்லை லங்க்ஸில் வந்து ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வருது இல்லை ஏதாவது ஒரு வெளியில் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துடுச்சு அப்படினாலே எனக்கும் அந்த பாதிப்புகள் ரொம்ப சீக்கிரமாக வந்துடும் பயம் படப்படப்பு உணர்ச்சியற்ற ஒரு நிலை சில சமயங்களில் எனக்கு ஒரு மரத்து போகிற மாதிரியான ஒரு நிலை என்னை சுற்றி நிறைய பிரச்சனைகள் இருக்குது ஸோ எனக்கு ஒரு ஒரு ஸ்டன்னான மாதிரி என் மைண்டு வந்து எனக்கு எந்த விதமான ஒரு உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்குது அப்படின்னாலே இந்த சக்கரம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம் ஸோ இதை வந்து ஒரு முறையான சுவாச பயிற்சி மூலமாக மீண்டும் வந்து நம்ம நார்மலான ஒரு நிலைக்கு வந்து கொண்டு வர முடியும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிற மாதிரி மூலாதாரம் சுவாதிஸ்டான மணிப்புரகம் இந்த மூன்று சக்கரங்களும் வந்து நமக்கு வெளி உலக தொடர்போட தொடர்புடைய ஒரு விஷயம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு மேலே இருக்கக்கூடிய இந்த மூணு சக்கரம் வந்து நம்மளுடைய ஆன்மீக உலகத்தோட தொடர்புடைய ஒரு விஷயம் இது ரெண்டையும் வந்து கனெக்ட் பண்ணக்கூடியது இந்த அனாகத சக்கரம் ஸோ இந்த சக்கரம் வந்து கரெக்டாக ஆக்டிவேட் ஆயிருந்தது அப்படின்னா நமக்கு நிறைய நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ரியாக்ட் பண்ணாமல் ஒரு நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ரொம்ப பதட்டமாக இருந்தால் கூட நம்மளுடைய மனது வந்து ஒரு அமைதியான ஒரு நிலையில் இருக்கிறதுனால நம்மளால் வந்து ஒரு அமைதியான ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் வெளியில் கொடுக்க முடியும் அப்படி இல்லாமல் இந்த சக்கரம் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா ஒரு சுற்றுச்சூழல் ஒரு சின்ன ஒரு பதட்டமாக இருந்தால் கூட நம்ம உடனடியாக அதிகமாக பதட்டப்படக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும் ஸோ இதை வந்து பேலன்ஸ் பண்றதுக்கு முறையான சுவாச பயிற்சிகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது நல்லது ஒரு மருத்துவரோட ஆலோசனையோட சக்கரம் பாதிக்கப்பட்டிருக்கு கூடவே வந்து இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னா ஸோ இதற்கு நம்ம வந்து அனுலோமா விலோமா வந்து அந்த சுவாச பயிற்சிகளை பண்ணலாம் இந்த சுவாச பயிற்சி நம்மளுடைய வலது இடது அந்த மூளையோட அந்த ஹெமிஸ்பியர் நம்ம சொல்லுவோம் இது ரெண்டையுமே வந்து ஒருங்கிணைச்சு நமக்கு ஒரு முழுமையான ஒரு எண்ணங்களை வந்து அது கொடுக்கும் ஒரு பதட்டமான எண்ணங்கள் இல்லாமல் ஒரு ஆரோக்கியம் மான ஓட்டத்தை வந்து கொடுக்கும் கூடவே இதற்கான யோகா பயிற்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது புஜங்காசனம் கோமுகாசனம் இந்த மாதிரியான ஆசன பயிற்சிகளையும் ஒரு முறையான மருத்துவ ஆலோசனையோட நம்ம வந்து பண்ணும் பொழுது இந்த சக்கரங்களை வந்து கரெக்டாக பேலன்ஸ்டாக வச்சுக்கலாம் ஸோ ரொம்ப நாளாக எனக்கு கல்லீரலில் வந்து பாதிப்பு இருக்குது அதே மாதிரி வந்து இதனால் இதே சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து உருவாகிறது நம்மளுடைய நுரையீரலில் வந்து பாதிப்பு இருக்குன்னா இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் ஸோ அதை வந்து நீங்கள் சுவாச பயிற்சிகள் மூலமாகவும் ஒரு யோக பயிற்சிகள் மூலமாகவும் இதற்கான சில மருந்துகள் மூலமாகவும் நீங்கள் வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கலாம் ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும் பொழுது ரொம்ப நாளாக வீசிங்னால பாதிக்கப்படுறது மிக முக்கியமாக நம்மளுடைய எண்ணங்களில் வந்து ஒரு பயம் ஸோ ஒரு உணர்ச்சியற்ற ஒரு நிலை இல்லை ஒரு அன்பை கொடுக்கறதுலேயும் எனக்கு ஒரு பயம் ஸோ அன்பை வாங்குறதுலையும் எனக்கு ஒரு பயம் இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலை மாறி ஆரோக்கியமான ஒரு நபராக வந்து மாறலாம் ஸோ நம்மளுடைய இதயத்தையும் நம்மளுடைய நுரையீரலையும் வந்து பாதுகாக்கக்கூடிய இந்த அநாகத சக்கரம் ஸோ இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டால் என்னென்ன அறிகுறிகள்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் ஸோ இதில் மீண்டு வரதுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள் இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம் நன்றி வணக்கம்